வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கம்.
ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமோ நம. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே.
சர்க்கம் 88. படுக்கையை பார்த்து வருந்துதல். வேடர் தலைவன் சொன்ன சொற்களையெல்லாம் கவனமாக கேட்ட பரதன் அமைச்சர்களோடு கூட இங்குதி மரத்தின் அடிக்கு வந்து ராமனின் படுக்கையை பார்த்ததும் அன்னைமார்கள் அனைவரையும் பார்த்து, இங்குதான் அந்த மகாத்மா வெறுந்தரையில் அன்றிரவு முழுவதும் படுத்திருந்தார். புற்களில் அவர் உடல் அழுந்திய சுவடுகள் இதோ தெரிகின்றன என்று மனவேதனையுடன் கூறினார். ஸ்ரீராமன் மிகவும் கீர்த்தியுடைய மரபில் தோன்றியவர். மிகவும் பாக்கியசாலியும் பேரறிவாளருமான தசரதரிடமிருந்து தோன்றியவர். இப்படிப்பட்ட இவர் கட்டாந்தரையில் படுக்கத்தக்கவர் அல்லர். சிறந்த மான்தோல் விரிக்கப்பட்ட உயர்ரக விரிப்புகள் போடப்பட்ட படுக்கையில் படுத்து பழக்கப்பட்ட புருஷோத்தமர் வெறும் பூமியில் எவ்வாறு படுத்தாரோ? எப்போதும் மதிற் சுவர்களால் சூழப்பட்ட மாளிகைகளிலும் தங்கம் வெள்ளி இழைக்கப்பட்ட தரைகளை உடைய உப்பரிகைகளிலும் விலை உயர்ந்த படுக்கை விரிப்புகளிலும் பல்வகை மலர் குவியல்களால் அழகூட்டப்பட்டதும் சந்தனம் அகில் நறுமணப்புகை சூழ்ந்திருப்பதும் வெண்மேக கூட்டம் போல் பிரகாசிக்கின்றதும் கிளி கூட்டங்களின் இனிய குரல் கேட்டு கொண்டிருப்பதும் குளிர்ச்சியான பெரிய மாளிகைகளில் நறுமணம் வீசிக் கொண்டிருப்பதும் மேரு மலை போன்று கம்பீரமாக விளங்குகின்றவைகளும் சுவர்களில் சுவர்ண சித்திர வேலைப்பாடுகள் உடையதுமான அரண்மனைகளில் உறங்கி பாட்டு வாத்திய ஒலிகளாலும் ஆபரணங்களின் ஒலியாலும் மிருதங்கங்களின் இனிய ஒலியினாலும் நாள்தோறும் துயிலெழச் செய்யப்படுபவரும் பற்பல துதிப்பாடகர்கள் வம்ச பரம்பரையை போற்றுவோர் காலத்திற்கேற்ற பாடல்களை இசைப்போர் ஆகியோரின் இசையை கேட்டு கண் விழிக்கும் அவர் வெறும் தரையில் படுத்து தூங்கும்படி ஆயிற்றே. உலகில் இது நம்பக்கூடியதாக இல்லை. இது உண்மையாக நடந்தது என்று தோன்றவில்லை என மனம் தடுமாறுகிறது. இது வெறும் கனவு என்று எண்ணுகிறேன். தசரத குமாரனான ராமன் இப்படி வெறும் தரையில் படுக்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டது என்றால் விதியை காட்டிலும் தெய்வ சக்தி அதிக பலம் வாய்ந்தது அல்ல என்பது நிச்சயம். தசரதருடைய நாட்டு பெண்ணும் விதேக மன்னருடைய புதல்வியும் இனிய தோற்றமும் உடைய சீதை வெறும் தரையில் படுத்துக்கொண்டார். அடடா, இது என்ன சகோதரனின் படுக்கை! கடினமாக தரையில் பரப்பப்பட்ட புற்களில் அவர் உடல் அழுந்திய அடையாளம் தெரிகிறது. மங்களமான லட்சணங்கள் கொண்ட சீதாதேவி அணிகலன்களை அணிந்து கொண்டே படுத்திருப்பார் என்று எண்ணுகிறேன். ஏனென்றால் இவ்விடத்தில் ஆங்காங்கே சொர்ண துகள்கள் காணப்படுகின்றன. இந்த இடத்தில் சீதா பிராட்டியார் தன் மேலாடையை விரித்து படுத்திருக்கிறார். அதனால்தான் வெண்பட்டு இலைகள் இங்கே படிந்து ஒளி வீசுகின்றன.
கணவருடைய படுக்கை சுகமாக அமைக்கப்பட்டிருக்கிறதோ அல்லது கடினமாக இருக்கிறதோ அதுவேதான் பதிவிரதைக்கு சுகம் தருவதாக அமைகிறது என்று எண்ணுகிறேன். யௌவன பருவத்தில் இருப்பவரும் கோமளமான சரீரம் உடையவரும் கடுமையான தவத்தில் ஈடுபட்டிருப்பவருமான மைதிலி அதனால் இந்த கரடுமுரடான தரையில் படுப்பதில் கஷ்டத்தை அனுபவித்திருக்க மாட்டார். அந்தோ, நான் செத்தேன். நான் மிகவும் இழிந்தவன். என்னாலன்றோ பத்னியோடு ஸ்ரீராமன் எந்த ஆதரவும் இல்லாதவரைப் போல இவ்வளவு சாமானியமான படுக்கையில் படுக்க நேரிட்டிருக்கிறது. உலகம் அனைத்தையும் ஆட்சி செய்யும் பரம்பரையில் தோன்றியவர், எல்லா உலகத்தினருக்கும் சௌக்கியத்தை கொடுப்பவர், எல்லா மக்களாலும் பெரிதும் விரும்பப்படுபவர், நீலோத்பல மலர் போன்று திருமேனி பாங்கு உடையவர், செவ்வரி ஓடிய திருக்கண்களை உடையவர், அன்பு ததும்பும் இனிய காட்சியினர், எல்லா சுகங்களையும் அனுபவிக்கத்தக்கவர், துக்கங்களை அனுபவிக்க வேண்டாதவர். இப்படிப்பட்ட ஸ்ரீராமன் உத்தமமான சில சுக சௌக்கியங்களை அளிக்க வல்ல நாட்டை துறந்து இந்த தரையில் எவ்வாறுதான் படுத்துக்கொண்டாரோ? நற்குணங்கள் கொண்ட லக்ஷ்மணன் தமையனார் ஸ்ரீராமனுடைய கஷ்டகாலத்தில் பக்கத்திலிருந்து தொண்டு செய்கிறான். அவன்தான் புண்ணியாத்மா, எல்லோரோடும் கொண்டாடத்தக்கவன். கணவரை பின்தொடர்ந்து காட்டிற்கு வந்துள்ள வைதேகி தேவியார் பிறவி பயனை பெற்றுவிட்டார். அந்த மகாத்மாவிடந்து பிரிந்திருக்கிற நாம் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். நாம் சென்று அழைத்தால் ராமன் ஏற்றுக்கொள்வாரோ மாட்டாரோ என்று சந்தேகப்பட்டு கொண்டிருக்கிறோம். தசரதர் தேவலோகம் போய்விட்டார். ராமனோ காட்டில் வசிக்கத் தொடங்கிவிட்டார். எனவே படகோட்டி இல்லாத படகு போல இவ்வுலகம் பாழடைந்து விட்டதாக எனக்கு தோன்றுகிறது. காட்டில் வசித்து கொண்டிருந்தாலும் உலகத்தையே காப்பாற்றிக் கொண்டிருக்கும் அவருடைய புஜபலத்தை எண்ணி பார்த்து எந்த ஒருவனும் நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்று மனதாலும் கூட எண்ணி பார்க்கவில்லை. கோட்டையில் காவல் இல்லை, யானை குதிரைகள் கட்டப்படவில்லை, கோட்டை நுழைவாயில் மூடப்படவில்லை, காக்கப்படவும் இல்லை. சேனா வீரர்கள் உற்சாகத்தை இழந்திருக்கிறார்கள். நகரம் களையிழந்து போயிருக்கிறது. ரோந்துக்காரர்கள் செயல்படாததால் கட்டுக்காவல் எல்லைகள் இல்லை. நிலைமை மாறி அமைதியற்றிருக்கிறது. நாட்டின் தலைநகர் இப்படி சீரழிந்திருந்த போதிலும் விஷம் கலந்த உணவிற்கு எவரும் ஆசைப்படாததைப் போல எதிரிகள் அஞ்சி ஒதுங்குகிறார்கள். இன்று முதல் நாள் தரையில் அல்லது புற்படுக்கையில்தான் படுக்கப் போகிறேன். தினமும் பழங்களையும் கிழங்குகளையும் புசிப்பேன். சடைமுடி பூண்டு மரபுரி தரித்து கொள்வேன். மீதியுள்ள வனவாச காலம் முடியும் வரை நானே காட்டில் சுகமாக வசிப்பேன். அப்படி செய்தால் ராமன் கொடுத்த வாக்கு பொய்யாக போய்விட்டதாகாது. சகோதரனுக்காக காட்டில் வசிக்கும் என்னுடன் சேர்ந்து சத்ருக்கனன் இருப்பான். மகாபுருஷராகிய ராமன் லக்ஷ்மணனுடன் அயோத்தியை பரிபாலிப்பார். அயோத்தியில் அந்தன உத்தமர்களும் அரச மரபினரும் வணிக மரபினரும் கூடி காகுத்த வம்சத்திற்கு திலகமான ஸ்ரீராமனுக்கு முடிசூட்டுவார்கள். ஆ, என்னுடைய இந்த விருப்பத்தை தெய்வங்கள் நிறைவேற்றி வைப்பார்களாக. நான் தலைவணங்கி பலவித உபாயங்களால் வேண்டிக் கொள்வேன். அவர் என் வேண்டுகோளை ஏற்காவிட்டால் காட்டில் வசிக்கும் ஸ்ரீராமனுடன் நீண்ட காலம் நானும் அங்கேயே வசிப்பேன். அவர் என்னை மறுக்க மாட்டார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 88வது சர்க்கம் முற்றிற்று.
வான்முகில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம்.
ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் படிப்பதால், அனுதினமும் கேட்பதால் மனதிலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழேழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தா பக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூரண சுகம் உடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையையே அனுபவிப்பர். இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தன லாபம் பெறுவார்கள். பிரிந்த குடும்பம், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அவர்கள் இல்லங்களில் சுப காரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லத்தில் தானிய விருத்தி அடையும். பில்லி சூன்யம் வேரோடு அழியும். தீரா கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவர். எடுத்த காரியங்களெல்லாம் ஜெயம் உண்டாகும். யம பயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்திகள், துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் மற்றும் பகைவர்கள் தெறித்து ஓடுவார்கள். எங்கெல்லாம் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ, எங்கெல்லாம் ஸ்ரீமத் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ, அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும். பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும். பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும். மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள். அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பார்கள். எக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும். கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்கள் ஆவார்கள். நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் சான்றோர்களும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள். மனம் உருகி வேண்டுவதும் அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும். சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர். வம்பு வழக்குகளில் பிரம்மாண்டமான வெற்றி கிட்டும். வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேரளிக்கும் மோட்சம் கிட்டும். மூர்த்தி எல்லாம் வாழி, எங்கள் மோனகுருவாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம்.
பாரதி சொன்ன மாதிரி 8 திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.